தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம் மற்றும் 2025 ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வல்ல இறைவனை வேண்டி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களையும் செல்வங்களையும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மிதுனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு 2025 ஆண்டு மிதுனராசி நண்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுனராசி நண்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கம் பொருந்தியவர்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ஸ்தானமாகிய மனை கடகமனை, சந்திரனது ஆட்சி வீடு. மூன்றாம் ஸ்தானமாகிய முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மனைக்கு சூரிய பகவானே அதிபதியாக வருவார். அப்போ பாருங்க, ஒளி கிரகங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்க ராசியில அமருவாங்க. எந்த இடத்திற்கு போனாலும் உங்களுடைய தனி திறமையை பதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. தன்னால முடிஞ்ச ஒரு விஷயத்தை தெளிவா செய்யணும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், அதுல எந்த ஒரு குறையும் மற்றவர்கள் கண்டுபிடிச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுல நுணுக்கமா இருப்பீங்க. அதே போல தன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி பயணம் பண்ணக்கூடியவங்க. மற்றவர்களது திறமையை நம்பியோ இல்ல மற்றவர்களுடைய உதவிகரத்தை நம்பியோ நீங்க ஒரு செயலில் ஈடுபட மாட்டீங்க. ஆனால் நீங்க மற்றவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்வீங்க. தன்னால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களை நம்பி ஒருத்தர் வந்துட்டா உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களுடைய தனித்திறமையாலையும் அவங்களுடைய பிரச்சனையை அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கான ஒரு சில முடிவுகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது தெளிவா தீர்க்கமா யோசிச்சு ஒரு சில ஒரு முடிவுகள் எடுப்பீங்க. அவ்வளவு மதிநுட்பம் உள்ளவர்களே மிதுனராசி நண்பர்கள். ஆனால் கடந்த 2024 மிகப்பெரிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்தது. சரியான முறையில நீங்க உருவாக்குனீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தன்னுடைய தொழில் முறையிலையும் சரி, தன்னுடைய குடும்ப ரீதியாக ஒரு வளர்ச்சியிலையும் சரி, தன்னுடைய ஒரு பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி, அவ்வளவு அருமையா நீங்க முயற்சிகளை சரி பண்ணி கொண்டு வரத்துக்காக ட்ரை பண்ணீங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல தடங்கள், எவ்வளவு போராடினாலும் ஏதோ ஒரு வகையில நமக்கு சரிவுகள் ஆகுது, ஏன்னே கண்டுபிடிக்க முடியல. அடிப்படையான காரணம் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து சனி பகவான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாலும் வக்ர நிலையில் இருந்தார். அதையும் தாண்டி விரய குரு 10ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 12ஆம் பாவகத்தில் மறைந்தார்.
எவ்வளவு அற்புதமான ஒரு வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொண்டு வந்திருந்தாலும் கடைசி நிமிஷத்துல சரிவு, தொழில் ரீதியா மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திச்சிங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து நஷ்டங்கள், தேவையில்லாத கடன் சுமைகள், வாங்காத இடத்துல கடன் வாங்கி கேட்காத இடத்துல எல்லாம் கடன் கேட்டு தன்னுடைய ஒரு சுய ஒரு கௌரவம் கூட கடந்த காலகட்டங்கள்ல பாதிக்கப்பட்டுருச்சுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குடும்ப ரீதியா கூட ஒரு நல்ல நிம்மதி இல்லை, குழந்தைகளுடைய ஒரு அணுகுமுறை நமக்கு சரியா இல்லை, இல்லை அவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு சரியா இல்லை, இல்லை அவங்களுடைய வளர்ச்சிகள் நமக்கு சரியா இல்லை. ஏதோ ஒரு வகையில மனசளவுல மன வேதனையும் வலியையுமே கடந்து வந்த ஒரு காலகட்டம் தான் கடந்த காலகட்டம். எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத மனக்குழப்பம். ஸோ இவ்வளவு போராட்டத்தை தாண்டியும் இன்னைக்கும் உங்களுடைய நம்பிக்கையை குறையாம, உங்களுடைய தைரியத்தை கைவிடாம, ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா நம்ம சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை மட்டும் இன்னும் தொடர்ந்து நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. இதுல குறிப்பா பெண்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சவால்களை, எதிர்நீச்சலை குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சார் வெளியே சொல்ல முடியல, அவ்வளவு கஷ்டத்தையும் வலியையும் வருத்தத்தையும் நாங்க மனசுக்குள்ள வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறோம். யாருக்காக நம்ம போராடுறோமோ, யாருக்காக நம்ம கஷ்டப்படுறோமோ, இன்னைக்கு அவங்களே நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டத்தில் உருவாகியது. கவலைகள் வேண்டாம். 100% ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு படிப்பினையை கொடுக்கும், ஒரு சில முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு மிதுனராசி நண்பர்களுக்காகவே பிறந்தது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு 7 10 குடையவன், 7ஆம் பாவகத்திற்கும் 10ஆம் பாவகத்திற்கும் அதிபதியாகிய குரு பகவான் தங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த ஆண்டின் முதல் மாதத்திலேயே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதையும் தாண்டி மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருகிறார். இப்போ இந்த நேரத்துல பாருங்க, மிதுனராசி என்பவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் குரு சந்திர யோகம். சோ அதையும் தாண்டி நமக்கு மிகப்பெரிய பலம் சேர்க்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் பாருங்க, மார்ச் மாதம் 29ஆம் தேதி 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு கர்மஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார். ஒரு தர்மா அதிபதி கர்மஸ்தானத்திற்கு போகின்றார். 9 குடையவன் 10இல் அமர்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அப்போ இந்த தருணத்துல பாருங்க, மிதுனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். குறிப்பா இந்த ஒரு தொடக்கம் தொழில் முறையில ஆரம்பிக்கும். நாங்க யாரெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா நலிவடைஞ்சிட்டோம், ஒரு சில பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறோம், கடன் சுமையில் அதிகமா போயிட்டு இருக்கிறோம், எங்களுக்கான தொழில் முறை சரியான முறையில இல்லை, அமைச்சு வந்தாலும் கூட அந்த அமைவு ஏதோ ஒரு வகையில தடங்கள் ஆகுது. கூட வேலை செய்யறவங்க சப்போர்ட்டிவா இல்லை, இல்லை நம்ம கிட்ட பிசினஸ் பண்றவங்க சாதகமான முறையில இல்லை, நம்ம தொழில் நல்ல முறையில இம்ப்ரூவ் பண்ணலாம் நினைக்கும் போது இங்க பணம் இல்லை, பணம் இருக்கும்போது அங்க தொழில் சரியா இல்லை அப்படி நினைக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் 10ஆம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். 10ஆம் பாவகத்தில் நமக்கு ராகு பகவானது அமர்வு இருக்கு. சனி பிளஸ் ராகு 10ஆம் பாவகத்தில் மிகப்பெரிய தொழில் மாற்றம். இருக்கக்கூடிய தொழில் ரீதியா எவ்வளவு தடை இருந்தாலும் சரி பண்ணிடுவீங்க. அதே போல புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அடிப்படையான ஆரம்ப காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். தொழில் முறையில நிறைய மாற்றங்களை உருவாக்குவீங்க. பார்ட்னர் வகையில நிறைய பேருக்கு ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். சரியான பார்ட்னருடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான சப்போர்ட்டுகள் கிடைக்கும். அப்போ சனி பிளஸ் ராகு உங்களுடைய தொழில் முறைக்கு ஒரு அற்புதமான கிரகமைப்பாக இருக்கின்றது. அதையும் தாண்டி உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வருகிறார். அப்போ தான் நாம் என்ன செய்யணும், எதை சார்ந்து நம்ம ஒரு சில ஒரு முடிவுகளை பண்ணணும், கடந்த காலகட்டங்களில் நம்ம என்னென்ன தவறுகள் செய்தோம், இப்ப நம்ம என்ன செஞ்சா நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் உங்களுக்கு மே மாதம் 15ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஆரம்பம். தன்னை தானே புரிந்து தன்னுடைய தவறுகளை நாமளே சரி பண்ணால் மட்டும்தான் தனக்கு வளர்ச்சி அப்படின்னு நினைக்கிறதுல மிதுனராசி நண்பர்கள் முதல் இடத்துல இருப்பீங்க. சோ என்னுடைய தப்பு எதுவாக இருந்தாலும் நான் தான் சரி பண்ணணும், மற்றவர்கள் சரி பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடியதுல தீர்க்கமா இருப்பீங்க. அப்போ நாம என்னென்ன தவறுகள் செய்தோம், எந்த இடத்துல நம்ம தடுமாறணும், தவறுகள் செய்யல, முயற்சிகள் செய்தோம், ஆனா அது தோல்வியில முடிஞ்சது, ஏன் முடிஞ்சதுன்னு தெரியல. சோ அப்ப இந்த குழப்பம் எந்த இடத்துல இருக்கு, இந்த ஒரு பிரச்சனைக்கு நம்ம எப்படி ஒரு முடிவுகள் எடுத்தா சரி பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம வந்து நம்ம முயற்சிகளை நம்ம கொஞ்சம் பலகீனப்படுத்தணும், இப்ப எந்த இடத்துல நம்ம பலப்படுத்தணும், தன்னை தானே செதுக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலமே மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு வரும் பொழுது தங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது அற்புதமான முறையில புரியும். உங்களுடைய முயற்சிகளை அப்போல இருந்து நீங்க பலப்படுத்துவீங்க. அதே போல இந்த குரு பகவான் பாருங்க, மே மாதம் 15ஆம் தேதி வரக்கூடிய இந்த குரு பகவான் தங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் பாவகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய 5ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ 5ஆம் பாவகம் என்பது கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, வரவு செலவு, மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இதுவரையும் உங்களுடைய வரவு செலவுகள்ல எவ்வளவு தடைகள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவீங்க. நிறைய பேருக்கு நீங்க பணம் கொடுத்து உதவிய காலம் உண்டு. இப்ப கேட்ட பக்கம் கூட நமக்கு பணம் கிடைக்கல.
நம்ம பணம் வெளியில நிக்குது, அது நமக்கு கரெக்டா சரியான நேரத்துக்கு நமக்கு அது வரல. கொடுத்தது கேட்டா கூட இப்ப அடுத்தது பகை அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்துட்டு பகை பெற்று உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஸோ இந்த ஒரு காலம் நமக்கு அது மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள் வரும். அதே நேரத்துல நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல அந்த நம்பிக்கை நாணயத்தை அழகா சரி பண்ணி காப்பாத்திடுவீங்க. இந்த மே மாதம் 15ஆம் தேதி முதல் 5ஆம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை இருக்கு. நிறைய பேருக்கு வளர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல இந்த 5ஆம் பாவகம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த முன்னோர்களுடைய சொத்து, தாத்தா சொத்து அல்ல அப்பாக்கள் மூலமா வரக்கூடிய ஒரு சொத்துக்கள், அல்லது பூர்வீக வீடு, பூர்வீக தோட்டம், பூர்வீக ஒரு பணம், இப்படிக்கூடிய அந்த முன்னோர் வழியில வரக்கூடிய செல்வங்கள் எல்லாமே ஒரு அற்புதமான முறையில மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு சப்போர்ட்டா வந்து அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆண்டு. அதையும் தாண்டி 5ஆம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம். நிறைய பேருக்கு பாருங்க புத்திர தடங்கள், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சில தடைகள் இருக்கும். அந்த புத்திர தடைகள் விலகும். அதையும் தாண்டி குழந்தைகளுக்காக நல்லது நடக்கல. நிறைய மிதுனராசி என்பவர்கள் தனக்காக பாடுபட்ட காலம் போய் தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தனக்கு வராத வளர்ச்சிகள் அவங்களுக்கு வரணும், நம்ம அனுபவிக்காத ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை அவங்க அனுபவிக்கணும், நல்ல கல்வியில மேல வந்துடணும், நல்ல உத்தியோகத்துல மேல வந்துடணும், நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு போராடுவீங்க. ஏன்னா மிதுனராசி என்பவர்கள் தன்னை காட்டிலும் கூட தன்னுடைய குடும்பத்தையே சார்ந்து இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில கல்வி தடையாக இருந்தாலும் சரி, அல்லது திருமண தடையாக இருந்தாலும் சரி, அல்லது உத்தியோக தடையாக இருந்தாலும் சரி, நீங்க அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு இந்த வருடம். அதையும் தாண்டி குரு பகவானது பார்வை பாருங்க 7ஆம் பாவகத்தில். 7ஆம் பாவகம் என்பது தொழில் ரீதியா நம்ம பார்க்கும் பொழுது பார்ட்னருடைய ஸ்தானம். நிறைய பேருக்கு பாருங்க பார்ட்னருடைய பிரச்சனை. மிதுனராசி என்பவர்கள் புத்திசாலித்தனமா நீங்க ஒரு சில முடிவுகள் எடுப்பீங்க, ஆனா பார்ட்னர் அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டார். ஆரம்ப காலகட்டம் எல்லாம் சிறப்பா போற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இடையில குறுகிய காலகட்டத்திலேயே பார்ட்னர் வகையில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருடம் அமையும். ஒண்ணு, அந்த பார்ட்னரை புரிதல் கொடுத்து சரி பண்ணி கொண்டு வருவீங்க, இல்லைன்னா பார்ட்னரையே மாத்தணுங்கிற ஒரு முடிவுக்கு வருவீங்க. இதுதான் கரெக்ட், இது வரையும் அவர் வெளியில் அனுப்பலாமா வேண்டாமா, வச்சுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்துல இருந்திருப்போம். இந்த தருணத்துல இவர் ஒத்து வருவார் ஒத்து வர மாட்டார் அப்படிங்கிறதுல தெளிவா நீங்க முடிவு பண்ணுவீங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதையும் தாண்டி கணவன் மனைவி 7ஆம் பாவகம், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். சார், தொழில் முறையில பொருளாதாரத்துல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியும், ஆனா குடும்பத்தை சரி பண்ணி கொண்டு வர முடியல. கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் முடிஞ்ச மாதிரி இல்லை. நாங்க சரி பண்ணி ஒரு குடும்பத்துல நல்ல முறையில் ஒரு ஒத்துமையை கொண்டு வரலாம் நினைச்சாலும் கூட மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விரிசலை உருவாக்குது. இதனால ஒரு மன உளைச்சல், இந்த வாழ்க்கையே வேண்டாங்கிற முடிவுக்கு கூட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பேர் இருக்கிறீங்க. இது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, மன முறிவு, குடும்ப விரிசல் அப்படிங்கிறதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குடும்ப ரீதியாகிய கணவன் மனைவி சிக்கல்கள் தீரும். ஒரு பரஸ்பரமான ஒரு அந்யோன்யம் உருவாகும். விவாகரத்து வரையும் போயிருந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அழகா சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. அதையும் தாண்டி நிறைய பேருக்கு திருமண தடை, கடைசி நிமிஷத்துல திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ போராடி அப்படியே கொண்டாந்து இணைக்கிறோம், ஆனா தடங்கள் ஆகுது. ஏன் தடங்கள் ஆகுதுன்னே தெரியல. குரு பலம் வர வேண்டும். ஒரு ஜாதகருக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னா குரு பலம் வரணும். குரு பலம்ங்கிறது என்ன? தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்க வேண்டும். அப்போ மிதுனராசி என்பவர்களுக்கு மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜென்மத்தில் வந்து நிற்கக்கூடிய குரு பகவானது பார்வை 7ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ திருமண தடைகள் விலகும். அழகா உங்களுடைய இல்வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். இது இத்தனை நாள் எந்த காரணத்தினால தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் விலகி திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். அதையும் தாண்டி குரு பகவானது பார்வை 9ஆம் பாவகத்திற்கு, பாக்கியஸ்தானத்திற்கு. நிறைய பேருக்கு நிறைவேறாத ஆசைகள். சார், என்னுடைய மனசுக்குள்ள நிறைய ஒரு ஆசையும் லட்சியங்களும் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு வகையில தடங்களாயிட்டே போயிட்டு இருக்கு. குடும்பத்தை சரி பண்ணி கொண்டு வரணும், பொருளாதாரத்தை சீர்தூக்கி நிறுத்தணும், நல்ல வீடு வாங்கணும், நல்ல பூமி வாங்கணும், இல்லது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்காக நிறைய ஒரு விஷயங்கள் நம்ம முன்னாடி எடுத்து செய்யணும், இல்லை ஒரு தொழில் முறையில பெரிய லெவல்ல வளரணும்னு நினைக்கிறோம். இப்படி நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் மிதுனராசி என்பர்களே, மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் 9ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் கண்டிப்பாக நடைபெறும். அதையும் தாண்டி அப்பா வகையில் உள்ள சொத்துக்கள் ரீதியான வளர்ச்சிகள் கிடைக்கும். சொத்துக்கள் வரும். அதுல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் உங்களை தேடி வரும். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், தந்தை ஸ்தானம் என்பதே 9ஆம் பாவகம். அப்ப அவர் சார்ந்த ஒரு சில ஒரு தடங்கல்கள் எல்லாமே சரியாகும். உடல் ஆரோக்கியம் அல்ல அவருடைய தொழில் அல்லது அவருடைய வளர்ச்சி, அவருடைய பொருளாதார நிலை, இது எல்லாமே சீர்தூக்கி வரும். தந்தை வழியான உறவுகளும் தனக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்க பாருங்க, எந்த உறவையும் இழக்கணும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. ஆனா எல்லா உறவுமே ஏதோ ஒரு காரணமே இல்லாத காரணத்துக்காக விலகி போயிருப்பாங்க. சோ விலகினவங்களை மீண்டும் நீங்க தேட மாட்டீங்க. ஆனா தானா தேடி வந்தா நீங்க ஒதுக்க மாட்டீங்க. அப்போ உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 2025ஆம் ஆண்டு. அதையும் தாண்டி ராகு பகவான் 10ஆம் பாவகத்திலிருந்து 9ஆம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு.
பலவிதமான தொழில் முயற்சிகள், வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நிறைய பேருக்கு அப்ராட்ல இருக்கோம், எங்க வாழ்க்கை சரியா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவீங்க. வெளிநாட்டுல நாங்க எங்க குடும்ப சூழ்நிலைகள் சரியா இல்லை அப்படிங்கக்கூடிய நிலையை சரி பண்ணி கொண்டு வருவீங்க. அதே போல வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறோம், எங்களுக்கு அது சாதகமா இல்லை அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ராகு பகவானது கிரக பயிற்சி. மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் அயல்நாடு முயற்சிகளை பலப்படுத்துங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல கேது பகவான் மூன்றாம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். இதே மே மாதம் 18ஆம் தேதி. மூன்றாம் பாவகம் என்பது தன்னுடைய முயற்சி ஸ்தானம். கேது என்பது ஞானகாரகன். ஒவ்வொரு விஷயத்தையுமே தெளிவா நுணுக்கமா நீங்க முயற்சிகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேது பகவானால வரும். நிறைய பேருக்கு பாருங்க, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இந்த நேரத்துல சிறப்பா கிடைக்கும். சார், ஒரு கோயிலுக்கு போலாம்னு நினைக்கிறோம், கோயிலுக்கு போக முடியல. அதே நேரத்துல ஒரு தெய்வ ரீதியான முயற்சிகள் எடுக்கிறோம், அது சரியா எங்களுக்கு அமையல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு இறை வழிபாடும் ரெண்டாவது ஆன்மீக பயணமும் இந்த வருடத்துல சிறப்பான முறையில அமையும். தெய்வத்திற்காக நீங்க செய்யக்கூடிய கைகரியங்கள் தடைபடாமல் நடக்கும். மிதுனராசி நண்பர்களே, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கின்றது. இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இந்த நேரத்துல நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா. நிறைய பேருக்கு பாருங்க, கோச்சார கிரகங்கள் சரியான இடத்துல அமைந்தாலும் கூட சார் எல்லாமே நல்ல பலனா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சில மனக்குமுறல் இருக்கு. சோ இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் பலம் பொருந்து நின்றாலும் கூட திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இல்லைன்னா கண்டிப்பாக அந்த பலன்கள்ல நிறைய மாற்றம் இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக வரக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, இப்ப ஜென்மத்திற்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு எந்த இடத்தில் இருக்கின்றார் இப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அப்படி துல்லியமா உங்களுடைய சுய ஜாதகமும் சாதகமாக இருந்து இந்த கிரக அமைப்புகளோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வரக்கூடிய வருடமாக இருக்கும். உங்க ஜாதகத்தை துல்லியமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.